ஐயா, இந்த குறவர்களுக்கு பழங்குடியினத்துல வாய்ப்பு கொடுத்தது தமிழ் குறவர்களுக்கும் நரிக்குறவர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது.
ஸ்ரீபெரும்புதூர்
தமிழ் குறவர்களுக்கான சலுகைகளை நரிக்குறவர்கள் ஏற்றுக்கொள்கிறார். இந்த மாதிரியான ஒரு சர்ச்சையான விஷயங்கள் இருக்கு. இதுல அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு துணிவு இல்லை, மத்திய மாநில அரசுக்கும் ஒரு துணிவு இல்லை அப்படின்னு
இன்றைக்கு நரிக்குறவர் சமுதாயத்திற்கு அடிப்படை திட்டங்கள், தேவைகள், வசதிகள் வேண்டுமென்றால் இந்த சலுகை அவர்களுக்கு தேவை. இந்த சலுகையை தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி பெருமுயற்சி எடுத்து மத்திய அரசிடம் பேசி பெற்றுக் கொடுத்திருக்கிறது. அந்த சலுகை அவர்கள் பெறத் தொடங்கி இருக்கிறார்கள். அதில் முதல் பெருமை அதனுடைய தலைவர் திரு காரை சுப்பிரமணியத்துடைய மகள் மருத்துவ படிப்பிலே சேரக்கூடிய வாய்ப்பை அரசு ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த சமுதாயத்துக்கு கிடைத்த பெருமை இது.
ஸ்ரீபெரும்புதூர் தூத்துக்குடியில திமுக கூட்டணியில பலமான வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்காங்க. உங்களுடைய தேர்தல் யுக்தி எப்படி இருக்க போகிறது?
எந்த அளவுக்கு வேட்பாளர் பலம் என்று கூறுகிறார்களோ அந்த அளவுக்கு எதிர்மறை வாக்குகள் அதைவிட பலமாக இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை.
சார், இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடல, கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் மூன்று பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. நீங்க போட்டியிடாததுக்கு காரணம் ஏதாவது இருக்கா? தனிப்பட்ட காரணம் ஏதாவது இருக்கா?
நான் வந்து நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர், எனக்கு இன்னும் காலம் இருக்கு முடிகிறதுக்கு. பேராசைப்பட வேண்டாம், கட்சி கொடுக்க வேண்டும். மற்ற தலைவர்களெல்லாம் மற்ற கட்சியில் போட்டியிடுகிறார் என்றால் அது நியாயமான ஒன்று. யாரும் நாடாளுமன்றத்தில் இல்லை, அவர்கள் வெல்வதற்கு நான் துணை நிற்பேன். பேராசைன்னா அதுக்கு ஒரு காலம் கட்டி பிடிக்கும். அதனால ஜாக்கிரதையாக சொன்னேன்.
சார், ஓவரால் பெர்செப்ஷன் எப்படி சார் இருக்கு? டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே இல்ல, இல்ல டிஎம்கே வர்சஸ் என்டிஏ அப்படின்ற
யாருன்னு பார்த்துக்கிட்ட யார் கேள்வி கேட்குறீங்க? என்ன சொல்கிறீங்க ஸ்டாலின்?
இல்ல, ஓவரால் ஓவரால் பெர்செப்ஷன் வந்து இப்போ இங்கே தமிழ்நாட்டுல.
சார், ஓவரால் பர்செப்ஷன் வந்து இந்திய அளவிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கணக்கு நானூறு தொகுதிகள், அதை எட்டுவதற்கான சாதனைகளை மத்திய அரசு செய்திருக்கிறது. இருப்பினும் சாதனைகளை மக்களிடம் நகரம் முதல் கிராமம் வரை போய் சேர்த்துவதற்கான பணியை அந்த கட்சி இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலும் தங்களுடைய உயர் முயற்சியை தொடங்கியிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையிலே எந்த தேர்தலிலும் இல்லாத அளவிற்கு இந்த தேர்தலிலே பாஜக என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய மரியாதை மக்கள் மத்தியிலே இருக்கிறது.
மரியாதை அடிப்படையிலே மட்டுமல்லாமல் மத்திய அரசுடைய சாதனையின் அடிப்படையிலே வெல்லக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது.
சார்
தமிழக ஆட்சியாளர்கள் மீது ஒரு வெறுப்பு மக்களிடம் தெரிகிறது. அதை அவர்கள் தேர்தலிலே பதினேழாம் தேதி அன்று பிரதிபலிப்பார்கள்.
இல்ல, ரூலிங் டிஎம்கே அலையன்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா,
பத்தொன்பதாம் பத்தொன்பதாம் தேதி.
பத்தொன்பதாம் தேதி அன்று பிரதிபலிப்பார்கள்.
வாக்கு வாக்கு
பதினேழு மாற்றி சொல்லிட்டு இருப்பீங்க. பதினேழு அன்று நூறு சதவீதம் உறுதிப்படுத்திக் கொள்வார்கள்.
பிரச்சாரம்
ரூலிங் ரூலிங் டிஎம்கே அலையன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ரூலிங் டிஎம்கே அலையன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, போட்டி வந்து டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே தான், என்டிஏ வந்துட்டு சீன்ல இல்ல அப்படின்ற
அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்
ஆமாம்,
மாதிரி சொல்றாங்க.
விமர்சிக்கிறாங்க.
மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் வந்து போட்டி திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் என்று கூறுகிறார்கள். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நூறு சதவீதம் அதை நான் ஒற்றுக்கொள்கிறேன். காரணம்,
ரெண்டு
மக்கள் விரோத போக்கை கையாண்டவர்களுக்கு எதிர்மறை வாக்கிலே யாருக்கு போட்டி என்ற போட்டி இருக்கிறது என்பதுதான் உண்மை நிலை.
சார், இப்ப நீங்க இப்ப இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக கட்சியோட இரண்டாம் இடத்தை பிடிக்கிறதுக்கு தான் தேசிய ஜனநாயக கூட்டணியை பாஜக முயற்சி செய்யுது. அதிமுகவோட இரண்டாவது இடத்தை தேர்தலில் இரண்டாவது இடமோ முதல் இடமோ மாற்றி திமுக இரண்டாம் இடம் வந்தா இரண்டாவது இடத்திற்கான போட்டியில தான் பாஜக இருக்குங்கிறதும் திமுகவோ அதிமுக சார்பில் வைக்கப்படுற கருத்தா இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி அதுக்காக தான் அமைக்கப்பட்டுச்சு. மூத்த தலைவர் வாசனா இருக்கட்டும், மற்ற எல்லாரையுமே ஜி கே வாசன் அவர்கள் இருக்கட்டும், எல்லாருமே இணைந்தது அதுக்கான காரணம் தான்.
நீங்க ஒரு மாதத்திற்கு முன்பு அந்த நிலை இருந்திருக்கலாம், பதினைந்து நாட்களுக்கு முன்பு அந்த நிலை இருந்திருக்கலாம். இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முதல் கூட்டணியாக, வெல்லக்கூடிய கூடிய கூட்டணியாக களத்திலே இறங்கியிருக்கிறது. நாட்கள் நெருங்க நெருங்க அதிக வாக்குகளே வெற்றி பெற்ற கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற நிலை ஏற்படும்.
உங்களுக்கு அடுத்து இரண்டாவது இடமா யாரு? உங்களுக்கு அடுத்து இரண்டாவது இடமா யாரு? நீங்க முதல் இடம் வந்துருவீங்க, இரண்டாவது இடமா யாரு?
அதை மக்கள்.
ரெண்டாவது இடம் வந்து இரண்டு பேருக்குமே டெபாசிட் போனால் எங்களுக்கு நல்லது தான் சார்.
அவங்களுக்குள்ள போட்டு.
அவரை கொஞ்சம் பிடிச்சி வைங்க சார், விடாதீங்க சார். நன்றி சார்.